Good morning all of you. நேற்று ஈவினிங் TNPSC Group 2 2A உடைய ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்ஸில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு தெரியும், அப்ராக்சிமேட்டாக 7,93,000 பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஹால் டிக்கெட் வந்திருந்தது. அதில் 5,83,000 பேர் எழுதியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் 2 லட்சம் பேர் ஆப்சென்ட் ஆயிருந்தாங்க. ஸோ இந்த 5,83,000 பேர் எழுதின குரூப் 2க்கான ரிசல்ட்ஸ் ப்ரிலிம்ஸ் நேற்று போட்டிருக்கிறாங்க. இந்த ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா, நான் விசாரித்த வரைக்கும் கட் ஆஃப் வந்து ஈவன் கேர்ள்ஸுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 156 157க்கு வெளியே போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். 160க்கு மேலே போட்டவங்களுக்கே குரூப் 2A மட்டும்தான் வந்திருக்கு, குரூப் 2 வரல. ஸோ இப்போ கேர்ள்ஸ் கட் ஆஃப்லாம் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பொம்பளை பிள்ளைங்களா பிறந்தவங்க ரொம்ப பாவம் தான். பட்டு பாய்ஸுடைய கட் ஆஃப் அரௌண்ட் 150 பக்கமே கிடச்சிருக்கு. 152 எடுத்தவங்களுக்கு சிலருக்கெல்லாம் கிடச்சிருக்கு. ஸோ கட் ஆஃப் அது ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சாதான் அதை பற்றி பேசணும். ஸோ இப்போ பேச வேண்டாம். ஸோ ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுது. நம்மளும் இந்த SSC GD PCSI படிக்கிற பிள்ளைங்களை வலுக்கட்டாயமாக கொஞ்சம் பேரை குரூப் 2 எழுத வச்சோம். அன்ஃபார்ச்சுனேட்லி யாருமே பாஸ் ஆகலை. ஆக்சுவலாக மார்க்கு கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு 155 போட்டிருந்தாங்க ஒரு பொண்ணு. கேர்ள்ஸில் ஒரு பொண்ணு 152 போட்டிருந்தாங்க. பாய்ஸில் 148 போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களால இதை கிளியர் பண்ண முடியலை. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது கீழே டிஸ்பிளே போயிட்டுருக்கோம். இந்த செலெக்ஷன் ஆனவங்க சிலருக்கு ரெண்டுமே வந்திருக்கும், 2 2A வந்திருக்கும். இவங்க 150 ரூபாய் மெயின்ஸுக்கு ஃபீஸ் கட்டணும். ரெண்டுத்துலேயும் செலக்ட் ஆயிருந்தால் ரெண்டுத்துக்கு தனித்தனியாக 150 ரூபா கட்ட வேண்டியிருக்கும் ஃபீஸ். அதை கரெக்டாக கட்டிடணும். அதுக்கானது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14லேருந்து 18ஆம் தேதிக்குள்ளே கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எக்ஸாம் டேட் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து 2ஆம் தேதின்னு சொல்லிட்டாங்க. 2Aக்கான மெயின் செப்பரேட் டேட்லேயும் 2க்கான மெயின் செப்பரேட் டேட்லேயும் இருக்குது. ஸோ டேட் இதெல்லாம் வந்து நிறைய சேனலில் ரொம்ப தெளிவாக போட்டிருப்பாங்க. பட் அந்த ஃபீஸ் பே பண்ணக்கூடிய ப்ராசஸை கொஞ்சம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணி கிளியராக பண்ணிவிடுங்க. ஸோ சிலருக்கு எல்லா போஸ்ட்டுக்குமே 2 வந்திருக்கும், சிலருக்கு ஸ்பெசிஃபிக் போஸ்ட் மட்டும் வந்திருக்கும். அது எப்படி போட்டிருப்பாங்கன்னா உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் உங்களுடைய ஏஜையும் பொறுத்து தான் போட்டிருப்பாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு துரதிர்ஷ்டவசமான விஷயம் என்ன அப்படின்னா, நானும் பாஸ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஆக்சுவலாக ஏஜ் வந்து ஏஜும் என்னுடைய டிகிரி பிஎஸ்சி அக்ரிக்கும் பொருந்தப்பட்டில் பார்க்கும்போது எனக்கு ஃபாரஸ்டரில் மட்டும்தான் வந்திருக்கு. அதாவது ஃபாரஸ்டர் அண்டு டாஃப்கானில் ஃபாரஸ்டர் இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான் எனக்கு வந்திருக்கு. கடைசி லிஸ்ட்டில் இருக்கும் என்னுடைய நம்பரு. அதே போல் 2A வந்திருக்கு எனக்கு. கட் ஆஃப் என்னென்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 159 போட்டேன், 159 I think. அப்போது 159 போட்டிருக்கேன்னும் போது எனக்கு இது ரெண்டும் வந்திருக்கு. பட்டு சிலரை விசாரிக்கும் போது அவங்களுடைய மார்க் வச்சு நம்ம ஒரு யூகிக்கலாம் குரூப் 2 கட் ஆஃபும் அதிகமாகிடுச்சு. ஸோ அந்த ஃபீஸ் பேமெண்ட் முதல் விஷயம். மெயின்ஸுக்கு டைம் இல்லை. ஸோ நல்ல நல்ல கோச்சிங் சென்டருக்கு போய் மெயின்ஸுக்கு ரைட்டிங் ப்ராக்டிஸ் நல்லா எடுத்து படிச்சுக்கோங்க. ஏன்னா 2 2A ரெண்டுத்துக்குமே எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு தான். தமிழ் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் தான் எழுதி ஆகணும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில்.
இதை போக சிலர் யாராவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு எக்ஸம்ஷன் கேட்டிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதையும் கரெக்டாக இப்போவே அப்லோட் பண்ணணும். அது ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடையாது, நீங்கள் 2ஆம் தேதி எக்ஸாம் எழுத வேண்டியது இருக்கும். ஸோ ஆனால் ஒன்றே ஒன்று ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டேன். எங்கள் கோச்சிங் சென்டரில் யூஎஸ்ஆர்பி எஸ்எஸ்சியை தவிர வேறு எது நடத்தினாலும் நம்ம அதை பாஸ் பண்ணுறதுக்கு எனக்கு சொல்லித்தரதுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்றதை மட்டும் நான் ரொம்ப தெளிவாக கண்டுபிடிச்சிட்டேன்.
முதல்ல ஒன் லெட்டர்.
குரூப் 4 குரூப் 2க்கெல்லாம் பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு நம்மகிட்ட கெப்பாசிட்டி இல்லைன்றதை மட்டும் ரொம்ப தெளிவாக கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இனி வரும் காலங்களில் இது ரெண்டும் நம்ம நடத்தக்கூடாது, சும்மா கூட எழுதக்கூடாதுன்றதை ஃபைனலைஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ பாஸ் ஆன அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தவற விட்டவர்களுக்கு ஒரு சின்ன சஜஷன் சொல்கிறேன். உண்மையிலேயே நான் இதை எழுதி பார்த்துட்டேன், நான் சும்மா தான் எழுதினேன். ஆக்சுவலாக எனக்கு டிஎன்பிஎஸ்சியில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இப்போ நம்ம ஆல்ரெடி என்னுடைய சேலரி வந்து சப் இன்ஸ்பெக்டர்னும் போது இதை விட சேலரி அதிகம் எனக்கு. ஆனால் இருந்தாலும் நம்ம எழுதி பார்க்கும்போது தான் டிஎன்பிஎஸ்சியோடைய டிஃபிகல்ட்டி தெரியுது. ஸோ அதனால் இந்த 2A fail ஆனவங்கெல்லாம் அடுத்து எஸ்ஐ போடுவான். தயவு செய்து எஸ்ஐ எழுதிடுங்க. எஸ்ஐ ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த கொஷின் பேப்பர்லாம் பார்க்கும்போது எஸ்ஐலாம் வந்து அவ்வளோ பெரிய கொஷின் பேப்பரே கிடையாது. தாராளமாக நீங்கள்லாம் பாஸ் ஆகலாம். ஃபெயில் ஆனவங்க அடுத்து வரப்போகிற எஸ்ஐயை டார்கெட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னார் இந்த வேலைக்கு தான் போகணும்லாம் ஒன்றும் கிடையாது. டிஎன்பிஎஸ்சிக்குன்னு தனியாக யாரையும் படைச்சி விடலை, போலீஸுக்குன்னு தனியாக படைச்சி விடலை, எல்லாம் ப்ரிப்பேர் ஆகிக்கலாம். ஏன்னா லாஸ்ட் பேட்சில் இப்படி தான் சில பிள்ளைங்களை நம்ம கன்வெர்ட் பண்ணி எழுதணும். கடைசியில் எஸ்எஃப்ஓ ஸ்டேட் செகண்ட் ரேங்க் எனக்கு ஒரு டிஎன்பிஎஸ்சி பொண்ணு தான் எங்கள் சென்டரில். எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி தான். ஒரு பேங்கிங் ஸ்டூடெண்ட்டை தான் நான் கன்வெர்ட் பண்ணி எழுத வச்சேன். தாலுக் எஸ்ஐ அந்த பொண்ணு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் அதெல்லாம் பெருசாக ஃபீல் பண்ண வேண்டாம். ஸோ ஃபெயில் ஆனவங்க ஃபீல் பண்ண வேண்டாம். பாஸ் ஆனவங்க மெயின்ஸுக்கு டைம் இல்லை. ஆல்ரெடி நான் ஒரே ஒரு டைம் குரூப் 1 மெயின்ஸ் எழுதியிருக்கிறேன். நெக்லிஜென்ட்டாக இருந்தால் பாஸ் பண்ண முடியாதுன்றது மட்டும் எனக்கு தெரியும். நான் அந்த டைம் 2019 ஃபெயிலு.
MSTICK.
So thank you.